Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சுவையான pepper chicken chickenmilaguvaruval எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான மசாலா பொடியை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அது செய்கிறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அப்புறமா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகு. மிளகு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் வறுத்துக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருக்கிற மசாலாவை ஆற வச்சுருங்க. அது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு ஜார் எடுத்து அதில் எல்லாத்தையும் போட்டு நல்லா பொடி மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு pepper chicken செய்கிறதுக்கு தேவையான ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு பாத்திரம் சூடானதும் அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் தோல் உரித்து ஒரு கையளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக இந்த சமயத்தில் நான் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்குற வரைக்கும் வதக்கிட்டே இருங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கோங்க. அப்புறமா பெப்பர் சிக்கனுக்கு தேவையான நான் சிக்கனை நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சிக்கன் நல்லா போன்லெஸ்ஸாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறமா தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியே வந்து சிக்கன் நல்லா வேகட்டும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். சிக்கனில் உள்ள தண்ணியே வெளியே வந்து அதுவே வெந்துடும். அதனால் தண்ணி எதுவும் நீங்கள் சேர்க்க வேண்டாம். பாருங்கள், சிக்கனில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியே வந்து சிக்கன் நல்லா வெந்துட்டு இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த பொடியை நம்ம சேர்த்துக்கலாம். அந்த பொடியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு அஞ்சாறு நிமிஷம் வதக்கிட்டே இருங்க. உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. அதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா என் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து கொஞ்சம் கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, pepper chicken chickenmilaguvaruval ரெடி ஆகிட்டு.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.